வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக்க வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்ரா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ரஷ்ய உக்ரைன் போர் முனையில் இதுவரை 56 இலங்கையர்கள் உயிரிழந்திருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சந்தேக நபர்களை விடுதலை செய்யலாம் என்று சட்டமா அதிபர் எந்த அடிப்படையில் பரிந்துரை செய்துள்ளார் என்று லசந்த விக்ரமதுங்காவின் சகோதரர் லால் விக்ரமதுங்க கேள்வி எழுப்பியிருக்கிறார். படுகொலை செய்யப்பட்ட பத்திரிகை ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க விவகாரம் குறித்து புதிய குற்றப்பத்திரம் தாக்கல் செய்ய பரிசீலனை செய்ய உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து விலக அமெரிக்கா எடுத்த தீர்மானம் இலங்கைக்கு சாதகமாக அமையும் என்று சட்ட நிபுணர் கலாநிதி பிரதிபா மகா நாமகோவா தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரி அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள 14 ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானதென்றும் அதனை யாருக்கும் கையளிக்க முடியாதென்று அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண மக்கள் தவறுதலாக தேசிய மக்கள் சக்தியின் 3 கத்திரி தோட்ட வெருளிகளை யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்து விட்டார்கள். இந்த 3 கத்திரி தோட்ட வெருளிகளினால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது நடந்திருக்கிறதா என்றால் இல்லை. யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகர் தான் சண்டித்தனம் செய்து என்னை ஏதாவது செய்யலாமா என்று சிந்திக்கலாம். 44,000 போராளிகள் உயிர் கொடுத்த எங்களின் தேசிய தலைவரின் வழியில் நின்ற என்னை அச்சுறுத்தலாம் என்று நினைப்பது மிகவும் நகைச்சுவையானது என்று யாழ் மாவட்ட சுயேட்சை உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தின் போது இதனை குறிப்பிட்டார். இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது அண்ணாவின் மகனை தனக்கு கீழ் பணிக்கு அமர்த்தி அண்ணனின் மகனின் சம்பளத்தையும் முழுதாக தானே எடுத்துக் கொள்வதாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட நிலையில் அது தொடர்பில் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். ஊழலுக்கு எதிராக தன்னை முன்னிலைப்படுத்தும் அர்ச்சுனா ராமநாதன் அண்ணன் மகனை வேலைக்கு அமர்த்தி அவரின் சம்பளத்தையும் மோசடியாக தானே பெற்றுக் கொள்வது சரியா என்று அவர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போது இதனை அவர் வலியுறுத்தினார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு முறைமையை ரத்து செய்வது தொடர்பான பிரேரணை ஒன்று இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கின்ற நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினருக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. தங்களது கோரிக்கைகளுக்கான தீர்வு கிடைக்காவிட்டால் எதிர்வரும் 12ஆம் தேதியின் பின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என்று நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் கூட்டமைப்பு ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மருத்துவ பீட மாணவ ஏற்பாட்டுக் குழு மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்டது. போராட்ட செயற்பாட்டாளர்கள் நேற்றிரவு பிரதமரை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார்கள். வாகன இறக்குமதி தடையை தளர்த்தியமை மற்றும் வரி அதிகரித்தமைக்கு மத்தியில் தங்களது உற்பத்தி செயற்பாடுகளுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டதாக உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையான திட்டம் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்னிய அரசாங்கங்களைப் போல தேசிய மக்கள் சக்தியும் வெளிநாட்டு தூதரகங்களுக்கு அரசியல் நியமனங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் தற்போது குழாய் நீரில் அதிகளவு குரோமியம் உள்ளது. எனவே குழாய் நீரை குடிக்கும் போது கவனமாக இருங்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சானக தெரிவிக்கிறார். புறக்கோட்டையில் உள்ள பழக்கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். பழக்கடைகளில் விற்பனை செய்யப்படும் பழங்களின் தரங்களை கண்டறிய இந்த சோதனை நடவடிக்கையை நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் முன்னெடுத்திருந்தார்கள். புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரா பயன்படுத்தியதாக கூறப்படும் சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட ஜீப் வண்டியின் பாகங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. வீட்டுக்குள் நாய்கள் நுழைவதை தடுக்க சட்டவிரோதமாக தந்தை பொருத்தியிருந்த மின்சார வயரில் மகன் மாட்டிக்கொண்டதால் மின்சாரம் தாக்கி மகன் உயிரிழந்ததாக செவனகல போலீசார் தெரிவிக்கிறார்கள். தீபத்தில் சிக்கிய யுவதி ஒருவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்திருக்கிறார். ஹிக்கடுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹிக்கடுவ கடற்கரையில் நேற்று காலையில் குளித்துக் கொண்டிருந்த போது வெளிநாட்டு பெண்ணொருவர் மற்றும் 2 ஆண்கள் அலையில் அடித்து செல்லப்பட்டார்கள். அவர்களை உயிர் பாதுகாப்பு போலீஸ் பிரிவைச் சேர்ந்த 3 போலீசார் அந்த மூவரையும் பாதுகாப்பாக மீட்டுள்ளார்கள். பதுளை நகரத்தில் சேனநாயக்கா பிட்டிய பிரத்தில் கத்திக்குத்து இலக்காகி பஸ் சாரதி ஒருவர் உயிரிழந்து போனார். அனுராதபுரம் இப்பலோகம ரணஜெயபுர பிரத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்து போனார். கொழும்பு கோட்டையில் உள்ள 60 மாடி கிரீஸ் கட்டிடத்தில் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. 2015ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான 9 ஆண்டு கால பகுதியில் இலங்கையில் காட்டு யானைகளின் இறப்பெண்ணிக்கை 3400 கடந்ததாக சுற்றாடல் அமைச்சர் தம்மிக்க பட்டபெத்தி தெரிவித்தார்.
அண்மைய நாட்களில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் இருப்பதால் முகக்கவசம் அணியுமாறு பொதுமக்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகைப்பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்ட அறிக்கையில் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வாதராவத்தை பெரிய பொக்கனையில் பாரம்பரிய முறையிலான நெல் அறுவடை நேற்று இடம்பெற்றது. இந்திய செய்திகளில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை மீண்டும் தாயகம் அழைத்து வர கோரி தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 13 பேரை இலங்கை மன்னார் நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கிறது. 2 படகோட்டிகளுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசு நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தருவதில் தமிழக ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கண்டிப்புடன் தெரிவித்துள்ளது. தற்கால உலக யதார்த்தங்களை பிரதிபலிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் உட்பட முக்கிய சர்வதேச அமைப்புகளின் விரைவான மற்றும் விரிவான சீர்திருத்தத்தின் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று வலியுறுத்தினார். ஆளும் பாரதிய ஜனதா அரசால் நாட்டின் எதிர்காலம் இருளில் மூழ்கிவிட்டதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டுகிறார். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்துக்கு மாநிலங்களவையில் பதிலளித்து பேசிய பிரதமர் மோடி, தேசமே முதலில் என்பதே பாரதிய ஜனதா கட்சியின் மாடல் என்று குறிப்பிட்டார். சீனாவின் செயற்கை நுண்ணறிவு செயலியான டிப்சிக்கை அரசு அதிகாரிகள் பயன்படுத்த மத்திய அரசு கட்டுப்பாடு விதித்ததற்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் உருவப்பொம்மையை எரித்து டெல்லியில் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம் நடத்துகிறார்கள். நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுக்கு அமெரிக்க அதிகாரிகள் கைவிலங்கு போட்டு கொடுமைப்படுத்தியதற்கு கண்டனம் தெரிவித்து இளைஞர் காங்கிரசார் கைகளில் விலங்கை பூட்டிக் கொண்டு இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். பீகாரில் பொதுமக்கள் சேர்ந்து காவல் நிலையத்தை சூறையாடிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் காவல் நிலையத்தில் உயிரிழந்ததால் காவல்துறையை கண்டித்து இந்த சம்பவத்தில் அந்த கிராம மக்கள் ஈடுபட்டார்கள். மத்திய பிரதேசத்தில் விமானப்படைக்கு சொந்தமான மிராஜ் 2000 ரக போர் விமானம் விபத்துக்குள்ளாகி வயல்வெளியில் விழுந்து நொறுங்கியது. அதிலிருந்த 2 விமானிகள் பரசூட் மூலம் குதித்து சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினார்கள். தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு இன்று முதல் செய்முறை தேர்வுகள் நடைபெறுகிறது. பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்கள் ஆசிரியர்களை நியமிப்பது தொடர்பான பல்கலைக்கழக மானியக்குழு வரவு விதிமுறைகள் மூலம் ஒரே வரலாறு, ஒரே பாரம்பரியம், ஒரே மொழி என்ற RSS செயல் திட்டத்தை நாட்டின் மீது திணிக்க முயற்சி நடப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். பிட்காயின் ஊழல் தொடர்பாக இளைஞர் காங்கிரஸ் தலைவர் முகமது காரிஸ் நலப்பாடிடம் சிறப்பு புலனாய்வு குழு நேற்று விசாரணை நடத்தியது. இந்தியா அமெரிக்கா இடையான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த அடுத்த 10 ஆண்டுகளுக்கான விரிவான இருதரப்பு திட்டத்தை வகுக்க இரண்டு நாடுகளும் நேற்று ஒப்புக்கொண்டன.
ஊடுருவலை தடுக்க வங்கதேச எல்லையில் வேலி அமைக்கும் பணி 79% நிறைவடைந்திருப்பதாக ஒன்றிய இணையமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் இன்று தங்கத்தின் விலையில் மாற்றமின்றி நேற்றைய விலையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 63,440 ரூபாவுக்கும் கிராமுக்கு 7,930 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் இஸ்ரேலின் தற்காப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் காசாவிலிருந்து மக்கள் அவர்களாகவே வெளியேறுவதற்கான திட்டத்தை வகுக்கும்படி ராணுவத்துக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பாலஸ்தீனர்கள் சொந்த நாட்டை பெறுவதற்கான உரிமைக்கு சிங்கப்பூரின் நீண்டகால ஆதரவை சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் மறுஉறுதிப்படுத்தியிருக்கிறார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு எதிராக தடைகளையும் அறிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவில் போராட்டங்கள் தொடங்கியிருக்கிறது. அமெரிக்க அரசாங்க செயல்திறன் பிரிவு தலைவர் இலான் மஸ்க் அந்த நாட்டு கருவூலத்துறையின் கட்டண செயல்முறை தகவல்களை பெறுவதற்கு நீதிமன்றம் ஒன்று தற்காலிக தடையை விதித்திருக்கிறது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் குடும்ப இல்லத்தை ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் சூறையாடியிருக்கிறார்கள். தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோலிடம் அரசியல் குற்ற விசாரணை தொடர்கிறது. டிசம்பர் மாதம் சில மணி நேரம் ராணுவ ஆட்சியை நடைமுறைப்படுத்திய பிறகு அதை மீட்டுக் கொண்டார் யூன். உறுப்பினர்கள் சிலரை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்க அவர் உத்தரவிட்டதாக முன்னாள் ராணுவ தளபதி விசாரணையின் போது கூறியிருக்கிறார். பிலிப்பைன்ஸ் செனட் சபை துணை அதிபர் சாரா டுட்டோவுக்கு எதிரான அரசியல் குற்ற விசாரணையை வரும் ஜூன் 2ஆம் தேதி வரை நடத்தப்போவதில்லை என்று அறிவித்திருக்கிறது. 47 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ரஷ்யா கடந்த 2023ஆம் ஆண்டு மேற்கொண்ட நிலவு ஆய்வு திட்டம் தோல்வியடைந்தது தொடர்பாக அந்த நாட்டு விண்வெளி ஆய்வு மையமான ராஸ்கோஸ்மாஸின் தலைவர் யூரி போரிசோவ் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். பனாமா கால்வாய் வழியாக செல்லும் அமெரிக்க அரச கப்பல்களுக்கு கட்டண விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா அறிவித்திருக்கும் நிலையில் அதனை பனாமா கால்வாய் நிர்வாகம் மறுத்திருக்கிறது. வடமேற்கு பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டியுள்ள வடமேற்கு கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் உள்ள பெஷவார் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையம் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். வட நைஜீரியாவில் உள்ள முஸ்லிம் பாடசாலை ஒன்றின் விடுதியில் ஏற்பட்ட தீபத்தில் சிக்கி சுமார் 17 மாணவர்கள் உயிரிழந்து போனார்கள். ஜப்பானில் பனிப்பொழிவும் காற்றும் இன்னமும் கடுமையாக இருப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஜப்பானின் கடலில் வீசிய குளிர்காற்றால் பனிப்புயல் ஏற்படுவதற்கான சாத்தியம் அதிகம் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். உலகளவில் சென்ற மாதம்தான் வரலாற்றில் ஆக வெப்பமான மாதம் என்று தெரிவிக்கப்படுகிறது. குளிர்ச்சியான லா நீனா பருவநிலை சுழற்சி நிகழும் நிலையிலும் போன மாதம் கடும் சூடு நிலவியதாக தரவுகள் காட்டுகின்றன. அமெரிக்க ராணுவத்தால் ஒப்பந்தம் செய்யப்பட்ட விமானம் ஒன்று தெற்கு பிலிப்பைன்ஸில் உள்ள நெல் வயலில் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியது.
அமெரிக்க மாநிலமான அலஸ்காவுக்கு சொந்தமான விமானம் ஒன்று 10 பயணிகளுடன் காணாமல் போயுள்ளது. உனக்லீட்டிலிருந்து நோம் நோக்கி பயணித்த விமானம் ஒன்று இவ்வாறு காணாமல் போயிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் சியட்டல் நகர விமான நிலையத்தில் 2 விமானங்கள் உரசிக்கொண்டன. சியட்டல் டாகோம் அனைத்துலக விமான நிலையத்தில் நடந்த சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரியாவின் அனைத்து விமான நிலையங்களிலும் பறவைகளை கண்டறியும் கமராக்களும் ராடர்களும் பொருத்த வேண்டும் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சிப்பந்திகளிடம் மோசமாக நடந்து கொண்ட பயணியொருவர் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். விமானம் ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்த போது கழிப்பறைக்கு செல்ல வேண்டும் என்று கத்திய அந்த பயணியின் நடவடிக்கை காரணமாக 2 மணி நேரம் பயணம் தாமதமடைந்தது. விளையாட்டுச் செய்திகளில் இங்கிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைந்த 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான T20 உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி தக்க வைத்து சாதனை படைத்திருக்கிறது. ABN AMRO open ஆடவர் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீரரான ரஷ்யாவின் டேனியல் மெத்வதேவ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தகுதி சுற்று வீரரிடம் நேற்று அதிர்ச்சி தோல்வியை சந்தித்தார். ஆசிய குளிர்கால விளையாட்டுகள் இன்று சீனாவின் ஹார்பின் நகரில் தொடங்கியுள்ளது. 8 ஆண்டில் அந்த விளையாட்டுகள் முதல் முறையாக நடைபெறுகிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 308 ரூபாய் 83 சதம், இந்திய பெறுமதியில் 90 ரூபாய் 75 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 297 ரூபாய் 55 சதம், இந்திய பெறுமதியில் 87 ரூபாய் 47 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 328 ரூபாய் 56 சதம், இந்திய பெறுமதியில் 96 ரூபாய் 50 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 370 ரூபாய், இந்திய பெறுமதியில் 108 ரூபாய் 65 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 207 ரூபாய் 93 சதம், இந்திய பெறுமதியில் 61 ரூபாய் 10 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.